கடவுச்சீட்டு விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்ட நான்கு மணி நேரத்துக்குள் உரிய நபருக்கு கடவுச்சீட்டு வழங்கப்படும் என குடிவரவு மற்றும் குடியகழ்வு துறையின் துணை கட்டுப்பாட்டாளரும் ஊடக பேச்சாளருமான மகேஷ் கருணாதாச தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்த அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஒருநாள் சேவையின் கீழ் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரம் வரை கடவுச்சீட்டுகளும் வழக்கமான சேவைகளின் கீழ் சுமார் ஆயிரம் கடவுச்சீட்டுகள் வழங்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடவுச்சீட்டு பெற ஒரு நாள் சேவைக்கு இருபதாயிரம் ரூபாவும் வழக்கமான சேவைக்கு பத்தாயிரம் ரூபாவும் அறவிடப்படுகின்றது. கடவுச்சீட்டு விண்ணப்பிக்கும் போது தேசிய அடையாள அட்டையில் ஏதேனும் தெளிவின்மை இருந்தால் காலதாமதம் ஏற்படக்கூடும். எனவே கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது மக்கள் தங்கள் தேசிய அடையாள அட்டை மற்றும் பிறப்பு சான்றிதழில் கவனம் செலுத்தி அவை தெளிவாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். பதினாறு வயதில் அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்கும் நபர்களுக்கு பல ஆண்டுகளுக்கு பின் உடல் வடிவமைப்பில் மாற்றங்கள் ஏற்படுவதை கருத்தில் கொண்டு பத்து ஆண்டுகளுக்கு கடவுச்சீட்டு வழங்கப்படும். மேலும் ஒரு நாள் சேவை மற்றும் வழக்கமான சேவையின் கீழ் ஒரு நாளைக்கு சராசரியாக நான்காயிரம் முதல் ஐயாயிரம் வரை அடையாள அட்டைகள் வழங்குவதாகவும் குடிவரவு மற்றும் குடியகழ்வு துறையின் துணை கட்டுப்பாட்டாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.